Hi viewers, Ameer here. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு வந்திருக்கோம். கொழும்பு ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஒரு வேலையாக நம்ம உடுமலை வரைக்கும் போயிட்டுருக்கோம். சரி, நார் நமக்கு எப்பயுமே ஸ்பெஷல் தான். ஆரக்கார் தான்.
அதை கொடுத்தாலும் வாங்க. என்னங்க என்ன பாத்துட்டானே பாத்துட்டானே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நல்லா குளிக்கிறதுக்கு வருவோம். ரொம்ப ஹாப்பியான ஒரு நல்லா இருக்கும். தண்ணி குளிக்க சூப்பராக இருக்கும். நீ குளிச்சிருக்கிற சூர்யா? இங்கே
இந்த ஊருக்கு வந்திருக்கேன், ஆனால் ஆற்றுக்கு வந்ததில்லை இது வரைக்கும்.
ஆற்றுக்கு வந்தது இல்லையா? இங்கே குளிச்சுப்பா, சூப்பராக இருக்கும்டா தண்ணி.
வந்ததே இல்லை.
அரிக்க மற்ற இடத்துல குளிச்சா கொஞ்சம் அரிக்கும், இங்கெல்லாம் அரிக்காது, சூப்பராக இருக்கும் குளிக்க.
இல்லை, இங்கே தண்ணி அப்படியே நிற்காம ஓடிட்டுருக்குல்ல.
ஓடிட்டு இருக்கு பார்த்தியா? ஓர தண்ணி அரிக்கும், ஆனால் இங்கே கொஞ்சம் அரிக்க தண்ணி இங்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணி குளிக்க சூப்பராக இருக்கும்.
சரி, ஒன்ஸ் ட்ரை பண்ணிட வேண்டியதா.
நான் ஒரு டைம் இல்லை, ஒரு டைம் வந்து நானும் என் ஃப்ரெண்டு ஆனந்தும் இங்கே சின்ன வயசில் ஒரு 14 வயசு இருக்கும். ஒரு 14 வயசு இருக்கும். அப்போ வந்து குளிக்க வரும்போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அங்கே குளிச்சுட்டு இருந்தோம். குளிச்சுட்டு இங்கே தண்ணி நடுவில் ஓடுது பார்த்தியா, அந்த இடத்துக்கு பெரிய வீரன் மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நடுவுக்கு போகிறோன்ட்டு போனோமா, எங்கள் ரெண்டு இடத்தையும் அடிச்சுட்டு அங்கே வரைக்கும் போயிடுச்சு. அப்புறம் ஒரு அண்ணன் வந்து அங்கே எங்கள் ஆனந்தோட அவங்க அம்மாலாம் இருந்தாங்க. அவங்க வந்து ஐயோ ஐயோன்னு ஓடி வந்து ஒரு அண்ணன் வந்து காப்பாற்றினாரு கடைசியில். இல்லை அன்னைக்கே போயிருப்பான் ஆத்தல ஆத்தா.
அன்னைக்கே போயிருந்தா நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போம்.
ஏய், நானே நிம்மதியாக இருந்திருப்பேன்டா. ஃபீலிங் மியூசிக் பேக்கில் ஓடிட்டு இல்லை, அப்பயும் நாங்கள் பயப்படல, நீச்சல் தெரியும். ஆனால் ஆறு அடிச்சுட்டு போயிடுச்சு. அது வாரி சொல்றேன்னு. இங்கே பழனியில் நிறைய பேர்த்துக்கு இந்த இடத்துல குளிக்க ரொம்ப பிடிக்கும்டா. சூப்பரான ஒரு ஆறு. ஆனால் நடந்து போகிற மாதிரி இருக்குமா? நடந்து போகிற மாதிரி இருக்குமா? நடந்து போய் அங்கே நின்று அப்படியே வியூ பண்ணுறது நல்லா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும்.
ஆனால் தண்ணி கம்மியாக வரும்போதே இப்படி இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்தால் எப்படி இருக்கும் தண்ணி?
அதிகமாகலாம் வந்துச்சுன்னா அப்படியே அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும்.
அதான் இந்த அதிகமாக வரும்போது அந்த பாலத்துக்கு அந்த இது சைடில் தண்ணி வந்து நல்லாயிருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
மேலே நடந்து போகிறதுக்கு மேலே தண்ணி வந்துடும்.
மேலே தண்ணி வரும். ம்.
நடந்து போகிறதுக்கு மேலே தண்ணி அப்படியே மேலே அதிகமாக போயிட்டு இருக்கும். குளிக்கிறதே கஷ்டம். இந்த மாதிரி நேரத்துக்கு வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போயிடலாம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறவங்க எல்லாம் வராங்க, அதிகமாக வராங்க.
இப்போ நம்மளே வேற வேலையாக வந்தால் எல்லாம் ஜம்முன்னு குளிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். இதுக்குன்னு வரல. ஆனால் ஒரு நாள் இதுக்குன்னே குளிக்க வந்து நம்ம அதை ஒரு வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இடத்த நீ சொல்லணும், நாம தான் நாம தான் நாம தான்.
ஆமாதான் ஆமாதான்
ஆங்க, நாம தான் நாம தான்
எதுக்கு தான் வந்த? நாம தான்.
ஆமாதான் ஆமாதான்.
நாம தான்.
இந்த இடத்துல எப்படி தண்ணி ஓடிட்டு இருக்கு பாத்தியா?
இதில் குளிச்சா சூப்பராக இருக்குல்ல. இதில் குளிச்சு தான் போக வேண்டியது. எப்படி அந்த ஓரத்தில் அங்கிட்டு இந்த ஓரத்து சைடு நின்று ஜாலியாக குளிச்சு போக வேண்டியதுதான். ஆனால் குளிக்க சூப்பராக இருக்கும். என்ன வாட்டி எவ்வளோ வேணும்? 5 ரூபாவா? 5 ரூபா விட்றா, 10 ரூபா விட்றா. இல்லை
அந்த ஆகாயம் போதாத.
பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள்.
அந்த காசு உன் பாக்கெட்லேருந்து எடுத்து தரணும்.
ஏய், ஏன் காசு தான், சில்லறை இல்லை உனக்கு அப்புறம் தரேன்.
பக்கத்தில் நிற்கிறவன் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்க சொல்லாது.
தர்மம் நான் தான் கொடுத்தேன், உனக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும் பணம். எல்லாரும் பார்த்தியா? போதும் சூர்யா, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சத்தமில்லாமல் உட்காந்துருக்காப்புல. எதர்ச்சியாக அவரை நான் பார்த்தேன். வாங்க அவரை போய் பார்ப்போம். போய் ஒர்க்கை பார்க்க சொன்னால் ஒர்க்கை பார்க்காம ஒரு மரத்தடியில் ஓரமாக உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அப்படியே இப்படி நாங்கள் தான் நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஒர்க்குக்கு வந்திருக்கோம். அந்த ஒர்க்காக பாருங்க. தலை என்ன பண்றீங்க?
ஒர்க்கு
ஒர்க் அது நல்லா மரத்தடி ஜம்முன்னு இருக்கு. மரத்தடி
சிக்னல் நல்லா கிடைக்குதுன்னாங்க.
சிக்னல் கிடைக்குதா?
ஏங்க மனசு வருது?
மேடம் சத்தியமா சொல்றேன், இது இயற்கையில் நடந்த சீற்றமோ.
சொல்லுங்களேன், எனக்கு புரியல.
நிம்மதி சிக்னலா?
வீடியோ போட்டுக்கிட்டு விட்டுறாதீங்க.
நிம்மதி சிக்னல் தானே போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி விளாக் போயிட்டு இருக்கு. வந்துடுவீங்க. நீங்களாம் யாரு? நீங்க பழனிக்கே ஓனரு. நம்ம அடுத்ததா வந்திருக்க ஒரு ஸ்பாட்டு மடத்துக்குளம் ஆறு. இதுவும் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஸ்பாட் வந்து பொலுமை ஸ்பாட்டு, இது மடத்துக்குளம் ஸ்பாட்டு. இது குளிக்கிறதுக்கு செம்மையான பிளேஸு. நான் அந்த இடத்துல அங்கே உள்ள அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம் இருக்குது. நல்லா ஆழம், கரெக்டான ஒரு ஆள் நெஞ்சுக்கு ஆழம், அந்த மாதிரி நல்லா இடம் இருக்குது. அங்கேயுமே நல்லா குளிப்போம். அது என்ன சொல்கிறது, ஒரு கவலையே இல்லாத ஒரு டேஸ் அதெல்லாம். வந்து குளிக்க இங்கே குளிக்க போகலாம் அப்படின்னு யோசிச்சே போய் குளிக்கிறதுக்குனே வருவோம். அந்த ஒரு இடத்துல இது ஒரு இடம்.
நட்புனா என்னன்னு தெரியுமா?
இதான் போயிட்டானே இவனு கல்யாணம் ஆயிடுச்சு போல, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வர மாட்டான்.
நம்ம உள்ளே போனோம், உள்ளே போய் காட்டுவோம். இப்போ நம்ம அந்த ஆற்றுக்கு போகிற வழி போவோம், நம்ம இப்படி தான் போவோம். அது இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும் டக்குனு எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு மைண்ட் செட், நல்ல ஒரு குளிக்க போகணும் மைண்ட் செட் வந்தால் நல்லாயிருக்கும். ஐயோ வரணும்னு வரக்கூடாது இங்கே இங்கிட்டலாம்.
Boom boom boomer boom boom boomer.
நம்ம இன்னைக்கு குளிக்கணும்னு வரல, ஒரு வேற வேலையாக வந்தோம். இருந்தாலும் ஜாலியாக அதெல்லாம் பார்த்துட்டாலும் போயிடுவோம்ட்டு வந்திருக்கோம். நீ வந்திருக்கியாடா சூர்யா இங்கே குளிக்க?
நீ நான் இங்கே வந்திருக்கேனே, வந்திருக்கேனே.
வந்திருக்கியா? வழி எங்கன்னு கேட்ட வரும்போது
வழியா முக்கியம்.
வழி இங்கே இருக்காளான்னு கேட்டு போட்டு இவர் வந்திருக்காரா.
அது ஃபஸ்ட்டு வந்து சின்ன வயசுல வந்தது.
சின்ன வயசு தான், அவன் சொல்லவே கூடாது வந்தது.
இந்த டைமில் இது மாதிரி சொல்லின்னு வச்சுக்கோ.
இவரு தானே போறேன், என்ன போடா,
இல்லை இல்லை, நான் போகலை.
அட போடா, அங்கே போய் லாஸ்ட்ல தெரியுமா போகுது. ஓ இவரு நான் அடக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். சூர்யா அவன் தம்பிகிட்ட பேசிட்டு வா சூர்யா, போய் போயிட்டு வா.
இல்லை, நான் வந்து அந்த இது என்னமோ இருக்கு, இந்த ப்ளூ கலரில் இருக்கு பார்த்தியா, அருள் கலராக வேணாம்.
கடைசியாக யூரின் கிளம்புறார். டேய் சீக்கிரம் போயிட்டு வாடா, ஏ பஞ்சாயத்து. இதுதான் நம்ம குளிக்கிற ஸ்பாட்டு. இங்கிருந்து அப்படியே ஆற்று அப்படியே கடந்து நடந்து போயிட்டு அந்த இடத்துல நல்ல ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் குளிப்போம். இங்கே அப்படியே நடந்து போய் குளிக்கலாம். இங்கேயே அப்படியே லைட்டாக குளிக்கலாம், குளிக்கலாம், ஜாலியாக விளாட்லாம்.
சொன்னால் மட்டும் பத்தாது, நடந்து போய் காட்டணும்.
ஆனால் நடந்து போய் இப்போ காட்ட முடியாது. அதுக்குன்னு ஒன்றா வரும்போது ஒரு வீடியோ போடுவோம், அப்போ நம்ம காட்டுவோம்.
அது அது எப்போ வருவ?
வருவோம், மறுபடியும் வருவோம். நம்ம அப்புறம் எங்கே போகிறோம், நம்ம வருவோம். தர்மா, நீ, நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு 10 பேர்த்த கூப்பிட்டு வருவோம். இன்னொரு விஷயம் என்ன, ஒரு நம்ம ஓவர் டென்ஷனாக இருக்கும் பார்த்தியா, டென்ஷன்
டென்ஷன்.
அப்படின்னு இருக்கும் பார்த்தியா. அப்படி இருக்கும்போது அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே போடா அப்படி இல்லை, அதாவது நம்ம டென்ஷன் டென்ஷன் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஏதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் அந்த வேலையே வேணவே வேணாண்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம என்ன பண்ணணும்னா இங்கிட்டு வந்துடணும்.
இந்த வீடியோ மட்டும் பார்த்துடாதீங்க.
இந்த மாதிரி இடத்துக்கு வந்துடணும். வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸோடையோ ஒரு 2-3 பேர்த்திட்ட வந்துட்டு சாப்பிட்டு சாப்பாடு கொண்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இங்கே குளிச்சுட்டு அமைதியாக உட்காந்துட்டு போனீங்கன்னா அடுத்த நேரம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுதான் உண்மை. நம்ம வேலை பார்த்துட்டேன்னு வச்சுக்க, வயசு போயிட்டே இருக்கும், கடைசியில் ஒன்றுமே இருக்காது. எங்கடா போனோம்னா நினைவுக்கு ஒன்றுமே இருக்காது அசை போடுறதுக்கு. இந்த மாதிரி இடத்துல இந்த அட்லீஸ்ட் இந்த மாதிரி இடத்துக்காவது வந்துட்டு போனாலே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். என்ன சொல்கிறேன்?
நீ அந்த அசா போடுன்னு சொன்னோடனே அங்கே பார்த்தியா?
அந்த எருமை மாதிரிலாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு, அதை நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம இயற்கையோட இயற்கையாக பாஞ்சிடணும்.
இது நல்லா இருக்கு. அதனால பாஞ்சரேன்.
நாம தான்.
ஆமா ஆமா ஆமா, உண்மையிலே சொல்றேன், நீங்களே பாருங்க.
நாம தான், இனிமே நாம தான்.
இப்போ இருக்க கிளைமேட்டுக்கும் இந்த ஸ்பாட்டுக்கும் நம்ம இருக்கும்போது எனக்கே நான் ஒர்க் டேஸ் எல்லாம் இருந்தேன். இன்னைக்கு சூர்யா வந்து உடுமலைப்பேட்டை போகணும் வாங்கினேன், ஒரு வேலையாக போகணும்னு சொன்னா சரி நானும் கூட வரலான்னு வந்தேன். நான் இது நேற்று கூட எனக்கு தெரியும் இங்கே வரப்போகிறேன், எனக்கு தெரியாது. ஆனால் நான் வேறு டென்ஷனில் இருந்தேன். ஆனால் இப்போ வந்தப்போ அப்படியே நல்லா இருக்கு, மனசுக்கு நல்லா இருக்கு.
கூப்பிட்டு வந்த எனக்கே தெரியாது ஃபர்ஸ்ட்டு.
உனக்கே தெரியாது, இருந்தாலும் நம்ம ரெண்டும் தெரியாது. நல்லா இருக்கா இல்லையா மைண்ட் எப்படி இருக்கு? இப்போ இந்த இடத்துல நீ ஸ்பாட்டில் நிற்கிற, உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
என்ன ஃபீல் ஆகுது? டக்குன்னு துணியை கட்டிட்டு போய் குளிக்கலான்னு தோணுது.
குளிக்கலாம்னு சார், டக்குன்னு துணியை கழட்டி போட்டுன்னா டேய் நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. எனக்கே இப்போ வேண்டாம் சூர்யா, அங்கிட்டு போக வேண்டாம் சூர்யா, எப்படி குளிக்கலாம் வேணாம் சொல்றது ஆசையாக இருக்கு. அதான் குளிப்போம், ஒரு நாள் வருவோம்.
ஆனால் என்ன,
அடுத்தடுத்து
இந்த டைம்ல நீ வந்து டக்குன்னு சொல்லிடணும்.
அந்த எருமாடு ஜூமிங் என்னமா சோங்க எனக்கு பாருங்க, அவனுக்கு மட்டும் ஜூமிங். ஐயா ஜாலியாக இருக்காரு. இங்கே பாருங்க, அப்படியே அந்த தண்ணியில் என்ன சுகமாக அப்படியே தனியாக சந்தோஷமாக இருக்காரு பாரு. ஏங்க சார் சூப்பராக இருக்காங்க சார், பார்க்குறான் பாரு. என்னடா பார்வை எப்படி பார்க்குறான்,
ஏண்டா ஒரு
ஏய், எவன்டா நீ? Idiot nonsense.
ஒரு கும்பலாக வந்துருக்கீங்க.
நல்லா என்ஜாய் பண்ணுறா. உன் ஃபேமிலியில் பின்னாடி இருக்காங்க, நீ ஜாலியாக தனியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. பார்க்குறான் பாரு, jolly jolly enjoy enjoy. Okay, இங்கேருந்து கிளம்பலாம்.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன சார் அலங்காரம் பண்ணிட்டீங்களா? பேசலாமா?
இல்லைண்ணா, காற்றுக்கு முடியே இல்லை.
அம்மா அம்மா எனக்கு சிரிச்ச மணி சித்திருப்பேன்டா, அப்படியே பிடிச்சிக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
பாய்.